நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கேஸ் கனெக்ஷன் வைத்திருக்கக்கூடிய அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் நாளை முதல் இது கட்டாயம் அப்படின்ற மாதிரியும், ஒருவேளை நீங்கள் இதை செய்ய தவறக்கூடிய பட்சத்தில் சிலிண்டர் கிடைப்பதில் சிக்கல் ஏற்படலாம் அப்படின்ற மாதிரியும் ஒரு முக்கியமான அப்டேட் வெளியாக இருக்குது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்க அப்படின்னா கீழே தெரியக்கூடிய இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கேஸ் சிலிண்டர் பயன்படுத்துகிற எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்த வண்ணமாகவே இருக்குது. அதிலும் குறிப்பாக கிராமப்புறங்கள், நகர்ப்புறங்களை பொறுத்த வரைக்கும் வேறு மாற்று வழி இல்லாதனால பெரும்பாலும் கேஸ் சிலிண்டர் தான் பயன்படுத்துகிறாங்க. அதே சமயம் கிராமப்புறங்களையுமே வந்துட்டு தொடர்ந்து இந்த கேஸ் சிலிண்டர் பயன்படுத்துகிற எண்ணிக்கை அதிகரித்த வண்ணமாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அரசாங்கம் செயல்படுத்தக்கூடிய அந்த உஜ்வாலா யோஜனா அந்த மாதிரி திட்டங்கள் மூலமாகவும் நிறைய பேர் இன்னைக்கு கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பெண்கள் இந்த கேஸ் கனெக்ஷனை பயன்படுத்திட்டு வர்றாங்க. ஸோ கேஸ் கனெக்ஷனை பொறுத்த வரைக்கும் நமக்கு எல்லாருமே தெரியும், பொதுத்துறை நிறுவனங்களாக இருக்கக்கூடிய இண்டேன், ஹெச்பி மற்றும் பாரத் கேஸ் இந்த மூன்று வகையான எண்ணெய் நிறுவனங்கள் தான் இந்த கேஸ் கனெக்ஷனை வழங்கிட்டு வர்றாங்க. ஸோ அப்படி கேஸ் கனெக்ஷன் வைத்திருக்கக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கு அவ்வப்போது இந்த கேஸ் சிலிண்டர் நிறுவனங்கள் வந்துட்டு ஒரு சில முக்கியமான அறிவிப்புகள் வெளியிடுறது வழக்கம். ஸோ அந்த வகையில் மிக மிக முக்கியமான அறிவிப்பானது அந்த பொதுத்துறை எண்ணெய் நிறுவனங்களில் வெளியிடப்பட்டிருக்கு. அதாவது யாரெல்லாம் கேஸ் கனெக்ஷன் பெற்றிருக்காங்களோ அவங்கள அனைவருமே பயோமெட்ரிக் அங்கீகாரத்தை கண்டிப்பாக பதிவு செய்யணும் அப்படின்ற மாதிரி ஒரு அறிவிப்பானது கடந்த மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே வெளியிட்டதாங்க. கிட்டத்தட்ட ஓராண்டு முடிவடைந்திருக்கக்கூடிய நிலைமையிலுமே இன்னும் பெரும்பாலான அந்த வாடிக்கையாளர்கள், சிலிண்டர் வாடிக்கையாளர்கள் தங்களுடைய அந்த gas sorry biometric connection biometric அந்த அங்கீகாரத்தை இன்னும் பதிவு செய்யாமலே இருக்கிறாங்க. அதனால் இவர்களுக்கு அந்த பயோமெட்ரிக் அங்கீகாரம் செய்யக்கூடிய முறையை உடனடியாக செய்யணும் அப்படின்ற மாதிரி அறிவித்திருக்காங்க. ஸோ இதற்கு ரெண்டு மூன்று வழிமுறைகள் இருக்குது. ஒன்று, நேரடியாக நீங்கள் உங்களுடைய டிஸ்ட்ரிபியூட்டருக்கு விசிட் பண்ணி செய்ய முடியும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு இந்த டெலிவரி பண்ணக்கூடிய அந்த டெலிவரி மேன்கள் மூலமாக அவர்கள்ட்டே வந்துட்டு அந்த ஐஓசிஎல் அந்த ஆப் மூலமாகவே வந்துட்டு ஐஓசிஎல்லோ இல்லை ஹெச்பியோ அந்த ஆப் மூலமாகவே அந்த பயோமெட்ரிக் அங்கீகாரத்தை நீங்கள் செய்து கொள்ள முடியும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்களே வந்துட்டு சுயமாகவே செய்து கொள்ள முடியும். அதுக்கு வந்து இந்தியன்னா இந்தியன் அல்லது ஹெச்பினா ஹெச்பிக்கான அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிட்டு இந்த பயோமெட்ரிக்கான அந்த அங்கீகாரம் கொடுக்கப்பட்டிருக்கும். அதிலேயே போயிட்டு நீங்கள் உங்களுடைய ஆதார் எண், அதே போல் ஓடிபி இந்த மாதிரி வெரிஃபிகேஷன் மூலமாக நீங்கள் செய்து கொள்ள முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது இது எதற்காக அப்படின்னா மோசடியை தடுக்கக்கூடிய வகையில், அதாவது அந்த கேஸ் கனெக்ஷன், அதாவது டொமஸ்டிக் கனெக்ஷனா அது டொமஸ் டொமஸ்டிக் பயன்பாட்டுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும். அதே போல் நீ கமர்ஷியல்னா கமர்ஷியலுக்கு தான் பயன்படுத்தணும். அல்லது இந்த பெறக்கூடிய சிலிண்டர்களை முறைகேடாக பயன்படுத்த பயன்படுத்துறதை தவிர்க்கக்கூடிய வகையில் தான் இதெல்லாம் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி அறிவித்திருக்காங்க. ஸோ அப்படி நீங்கள் செய்யா செய்யாத பட்சத்தில் கேஸ் கனெக்ஷன் வழங்கப்படுவது நிறுத்தப்படலாம் அப்படின்ற மாதிரி ஒரு தகவலானது கடந்த சில தினங்களாகவே சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவிட்டு இருந்தது. ஸோ இது தொடர்பாக நம்ம நேரடியாகவே கேஸ் கனெக்ஷன்களுக்கு போய் கேஸ் கனெக்ஷன் ஏஜென்சிக்கு போய் விசாரித்த வகையில் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அந்த மாதிரி எந்த விதமான ஒரு அறிவுறுத்தலுமே எங்களுக்கு என்ன நிறுவனங்கள்லேருந்து வரலை. ஸோ ஆனால் மிக விரைவில் செய்து முடிக்கிறது நல்லது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட ஓராண்டு அந்த ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ பயோமெட்ரிக் பண்ணலேன்றதுக்காக கேஸ் கனெக்ஷன்லாம் ஸ்டாப் பண்ணுறதுக்கு சொல்லி எங்களுக்கு எண்ணெய் நிறுவனங்கள் வலி வலியுறுத்தலை. ஆனால் மிக விரைவில் அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் பயோமெட்ரிக் அங்கீகாரம் நீங்கள் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா உடனடியாக செய்து கொள்வது நல்லது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா தொடர்ந்து இனி வரக்கூடிய நாட்கள் அப்படி ஒருவேளை அப்டேட் கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு கேஸ் சிலிண்டர் வழங்குறது சப்ளை வந்து நிறுத்தப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதால உடனடியாக நீங்கள் இந்த பணிகளை செய்து கொள்ளணும் அப்படின்றதான் அவங்க தரப்புலேருந்து அறிவுறுத்தின ஒரு விஷயம். ஸோ இது இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.